கணவன் மனைவி காதல், அன்பு, புரிதல் மற்றும் ஒற்றுமை. இனம் புரியாத அன்பு. கணவன் மனைவிக்கிடையில் உள்ள அன்பு மௌனமான மொழியில் பேசுகிறது. கணவன் தனது மனைவியை ஒரு சிறுகதை புத்தகமாக படிக்கிறான். ஒவ்வொரு பக்கமும் புதிய விஷயங்களை வெளிப்படுத்துகிறது. மனைவி கணவனை ஒரு நதி போல நெருக்கமாக கொள்வாள். அவரது அன்பு எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். புரிதல் மற்றும் பொறுமை. உறவுகளில் புரிதல் மிக முக்கியம். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் முழுமையாக புரிந்து கொள்வது அவர்களின் காதலை வலுப்படுத்தும். இது கடினமான நேரங்களில் பொறுமையுடன் இருக்க உதவுகிறது. ஒருவர் சோர்வுற்றால் மற்றவர் அவரை ஆறுதல் சொல்லி தூண்டுவார். ஒற்றுமை மற்றும் கூட்டணி. கணவன் மனைவிக்கிடையில் ஒற்றுமை என்பது அவர்கள் வாழ்க்கையை எளிதாக்குகிறது. எப்போதும் ஒருவரை ஒருவர் ஆதரிக்கிறார்கள். அவர்களின் கூட்டணியில் காதல், நட்பு மற்றும் அனுபவம் சேர்ந்திருக்கிறது. இவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்தையும் ஒரே அணியில் கண்டு சந்திக்கின்றனர். அன்பின் அழகு. கணவன் மனைவிக்கிடையே அன்பு நம் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் மேம்படுத்துகிறது. அவர்கள் ஒருவருக்கொருவர் செலுத்தும் அன்பு நம் பாரம்பரியத்தின் முக்கிய அம்சம். இது காதலின் அழகையும் உறவின் மகத்துவத்தையும் எடுத்துக்காட்டுகிறது. முடிவுரை. கணவன் மனைவிக்கிடையேயான காதல் அன்பின் உன்னத வடிவம். அது ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொண்டு வருகிறது. ஒருவருக்கொருவர் செய்யும் காற்று உறவின் உண்மையான அடையாளமாகும். இந்த அன்பு உலகில் எதற்கும் ஒப்பிட முடியாதது.